வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வாய்வு தொல்லை, பருப்பு சேர்க்கக்கூடாது. சாம்பார் சாப்பிடணும்னு ஆசை, ஆனால் பருப்பு சேர்க்கக்கூடாதே. அதற்கே ஒரு எளிமையான வழி, பருப்பு இல்லாத சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இதில் மூன்று தக்காளி பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியோட ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஐந்து பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துட்டேன். அதோட பெருங்காயம் கால் டீஸ்பூன் அல்லது ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், சாம்பார் பொடி அரை ஸ்பூன், நாட்டு சர்க்கரை வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துருங்க. மஞ்சத்தூள் ஏற்கனவே நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் கூட சேர்த்துட்டோம். இப்போ குக்கரை மூடிடுங்க. மூடி மூன்று விசில் வர வச்சு இறக்கிக்கோங்க. உடச்ச கடலை ஒரு ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள். பருப்பு சேர்க்காத சாம்பார் ரியல் சாம்பார் மாதிரி இருக்கும். ரோட்டு கடை சாம்பாரும் இப்படி தான் பருப்பு இல்லைன்னா வைப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது எனக்கு ஒரு தோழி தான் செய்து சொல்லி கொடுத்தாங்க. இப்போ பாருங்கள், சாம்பாரை குக்கர்லேருந்து வேக வச்சு நான் எடுத்து வச்சுட்டேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுட்டு பூண்டு அஞ்சு தட்டி சேர்த்து வடைச்சட்டியில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு ஐந்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி கொடுத்து சாம்பாரை வேக வச்ச சாம்பாரை ஊற்றிடுங்க. மாங்காய் துண்டுகள் ஒரு இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. புளிப்பு சுவைக்காக கொஞ்சம் போல் மாங்காய் துண்டுகள் நான் சேர்த்துட்டேன். நல்லா சாம்பார் வந்து மாங்காய் வேகிற வரைக்கும் நல்லா கொதிச்சிடுங்க. சூப்பராக அருமையாக பருப்பு சேர்க்காத சாம்பார் ரெடியாக எடுத்து நல்லா கொதி வரணும். கொதி வந்து கீழே இறக்கிட்டு கொத்தமல்லி தூவி சூப்பராக நீங்கள் பரிமாறலாம். இப்போ யாரும் சொல்ல மாட்டாங்க பருப்பு சேர்த்து சாம்பார் சாப்பிடாத என்று. இப்போ நான் வந்து உடச்சக்கல்லையும் சோம்பும் அரைச்சதை ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான், சூப்பராக திடீர் சாம்பார் ரெடி. குக்கரில் வேகப்பட்ட இந்த சா சாம்பார் சுவை அருமையாக இருக்கும். தேவைப்பட்ட மத்தியானம் சாம்பார் வைக்கணுன்னா புளி ஊற்றி காய்கறி சேர்த்து இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. சாம்பார் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அடிக்கடி இந்த சாம்பாரை செய்து பாருங்கள். வித்தியாசமே தெரியாது. அருமையான மனதோடு சுவையோடு இருக்கும். கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. நன்றி.